அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் விசுவாசத்தை உங்கள் துணைக்கு புரிய வைக்கணுமா? இதை பண்ணுங்க போதும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விசுவாசம் என்பது ஒரு உறவின் வலுவான அம்சங்களில் ஒன்றாகும். அது நட்பு, உறவு அல்லது வேறு எந்த விவகாரமாக இருந்தாலும் விசுவாசம் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்புகளின் அடிப்படையையும் அடித்தளத்தையும் அமைக்கிறது. உறவு ஆரோக்கியமானதாக இருக்க ஒருவர் மற்றொருவரிடம் விசுவாசத்தை காட்ட வேண்டும். விசுவாசத்தின் அடிப்படை நம்பிக்கை மற்றும் நேர்மையால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கை மற்றும் நேர்மையை விட விசுவாசம் என்பது ஒரு தனிநபரின் விருப்பம். ஒரு விசுவாசமற்ற துணை தங்கள் விருப்பத்தினால் மற்றவரை ஏமாற்றுகிறார். எனவே உங்கள் துணையுடன் ஆரோக்கியமான உறவை பேணுவதற்கு நீங்கள் உங்களுக்கு நேர்மையாகவும் உங்கள் துணைக்கு உண்மையாகவும் இருப்பது அவசியம். உங்கள் காதலில் உண்மையாக இருப்பது உங்களுக்கு தனிப்பட்ட திருப்தி அளிப்பதுடன் வேறு சில நன்மைகளையும் அளிக்கும். உறவு விருப்பமாக இருக்கும், ஆப்ஷனாக இருக்காது. அதாவது பெரும்பாலான மக்களுக்கு உறவுகள் உண்மையில் நெருக்கமானவை, தனிப்பட்டவை. எனவே நீங்கள் உறவில் வேறு விதமாக உணர்ந்தால் அதை எப்போதும் உங்கள் துணையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உறவு என்பது ஒரு தேர்வு, வெறும் விருப்பமல்ல என்பதை புரிந்து கொள்வது அவசியம். விசுவாசம் என்பது உங்கள் துணையிடம் நீங்கள் எப்போதும் உறுதியாக இருப்பீர்கள் என்று சொல்வதை விட உங்கள் செயல்களால் அதை நிரூபிப்பதாகும். ஒரு உண்மையான உறவு கட்டமைக்கப்பட்டது மற்றும் வார்த்தைகளால் உருவாக்கப்படவில்லை என்பதை எப்போதுமே நினைவில் கொள்ளுங்கள். உறவு என்று வரும்போது அன்பு மட்டும் போதாது. ஒரு நபர் தனது துணை மற்றும் உறவை நினைத்து பெருமை, மரியாதை கொள்ள வேண்டும். விசுவாசம் என்பது உங்கள் துணையின் இருப்பை அங்கீகரிப்பதாகும். உங்கள் துணை பொதுவெளியில் மற்றும் தனிப்பட்ட முறையில் எவ்வளவு அற்புதமானவர், கவர்ச்சியானவர் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டுங்கள். அனைத்து சிறிய மற்றும் பெரிய விஷயங்களுக்கு அவர்களை பாராட்ட வேண்டும். உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். விசுவாசம் என்பது உங்கள் துணையின் பின்னால் பேசுவதும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் அவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதும் அல்ல. உங்கள் துணையுடனான உங்கள் உறவுக்கு முன்னுரிமை கொடுங்கள். சிறிய பிரச்சனைகளை பற்றி கூட தெளிவாக பேசுங்கள். அதனால் அவை பெரிய சண்டைகளாக மாறாது. உங்களுக்கும் உங்கள் கூட்டாளருக்கும் இடையே உள்ள பிரச்சனைகளை பேசுவதும் செயல்படுவதும் முற்றிலும் விசுவாசமாகவும் மரியாதையாகவும் இருக்கும். விசுவாசம் என்பது இந்த முழு உலகிலுமே உள்ள வேறு யாரையும் விட உங்கள் துணையையே நேசிக்க தேர்ந்தெடுப்பதாகும். தற்செயலாக வேறொருவருடன் உங்களை இணைத்துக் கொள்வது என்பது வடிகட்டிய பொய். உங்கள் துணையை விட வேறொருவர் மீது நீங்கள் அதிக ஆர்வம் கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களுடனான உங்கள் உறவை மட்டுமல்ல, உங்களுடனும் உங்கள் உறவை சிதைக்கிறீர்கள் என்பதை நினைவு கொள்ளுங்கள்.
உங்கள் துணையின் இதயத்தை உடைக்க ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள். விட்டு செல்வது என்பது எளிதானது. காதலில் நிலைத்திருப்பது மற்றும் நீங்கள் விரும்பியதற்காக போராடுவது கடினமானதுதான். கடினமான பாதையில் செல்வதை விட எளிதான வழியில் செல்வது கவர்ச்சிகரமானதாக தோன்றலாம். ஆனால் நீங்கள் எப்போதும் அவர்களை எவ்வளவு நேசித்தீர்கள், அவர்கள் உங்களுக்காக எவ்வளவு செய்திருக்கிறார்கள், நீங்கள் இருவரும் ஒன்றாக என்ன செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். சண்டையிடுவதும் ஒன்றாக இருப்பதும் எளிதான வேலையல்ல. ஆனால் அதனை செய்யும் போது அது மதிப்புக்குரியதாக இருக்கும். நீங்கள் அதை சரியான நேரத்தில் புரிந்து கொள்வீர்கள். கடினமான சூழ்நிலைகளை ஒன்றாக எதிர்கொள்ளுங்கள். கடினமான காலங்களில் உங்கள் துணையை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.